ஜாப் ஹண்டிங் ப்ராசஸில் இருக்கிற நீங்கள் ஒரு எக்ஸல் ஷீட்டு மெயின்டைன் பண்ணணும். பண்ணுறீங்களா? அந்த எக்ஸல் ஷீட்டில் நீங்கள் எங்கெங்கே இது வரைக்கும் அப்ளை பண்ணியிருக்கீங்க, அது என்னென்ன ஸ்டேஜில் இருக்குது, எங்கெங்கே டெலிஃபோனிக் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க, அங்கே என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்க, நீங்கள் என்னென்ன ஆன்சர் பண்ணீங்க, எது எதெல்லாம் பாசிட்டிவாக இருந்தது, எது எதெல்லாம் நெகட்டிவாக இருந்தது, என்ன சேலரி ஆஃபர் பண்ணுன்னு சொன்னாங்க, எதுக்காக நீங்கள் அந்த ஆஃபருக்கு நோ சொன்னீங்க, இல்லை அவங்க எதுக்காக உங்கள் ப்ரொஃபைலுக்கு நோ சொன்னாங்க அப்படின்ற டேட்டாவை நீங்கள் ஒரு எக்ஸல் ஷீட்டில் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப நல்லது. இது வந்து உங்களுக்கு கம்பேரேட்டிவாக உங்களுக்கு எங்கெங்கே என்னென்ன ப்ராப்ளம் ஆயிருக்கு, எங்கெங்கே நீங்கள் வந்து உங்களை ரிஃபைன் பண்ணிக்கணும், என்னென்ன ஸ்கில் செட் உங்கள்கிட்ட லேக் ஆகுது அப்படின்றத ஒரு டெம்ப்ளேட்டில் நீங்கள் ஈஸியாக பார்த்து புரிஞ்சிக்கிற மாதிரியான ஒரு காம்ப்ரிஹென்சிவ் ரிப்போர்ட்டாக அது இருக்கிறத நீங்கள் உணர முடியும். அதனால் இது வரைக்கும் செய்யலைன்னா கூட பரவாயில்ல, உங்ககிட்ட இருக்கிற மொபைலில், இமெயிலில் இருக்கிற அவைலபிள் டேட்டாவை வச்சு நீங்களே வந்து ஒரு ரிப்போர்ட் வந்து க்ரியேட் பண்ணுங்கள். எக்ஸலில் எங்கெங்கே அப்ளை பண்ணியிருக்கீங்க, என்னென்ன பண்ணியிருக்கீங்கன்றதை ஒரு ரிப்போர்ட்டாக க்ரியேட் பண்ணுங்கள். இது கூடவே எங்கெங்கே நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியிருக்கு, எங்கெங்கே பண்ணலை அப்படின்றதையும் அடுத்த எக்ஸல் ஷீட்டில் கொண்டு வாங்க. இந்த ரெண்டு எக்ஸல் ஷீட்டுக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஃப்ரென்ஸ், அந்த கேப்பை வந்து இதை கேப் அனாலிசிஸ் நம்ம சொல்லுவோம். இந்த கேப் அனாலிசிஸ் பண்ணுறது மூலமாக உங்களை நீங்கள் வந்து ஸ்கில்ஃபுல்லாக மாற்றிக்க முடியும். உங்களுடைய கோர் டொமைனில், உங்களுடைய ட்ரீம் ஜாபில் நீங்கள் போயிட்டு கெத்தாக உட்கார்றதுக்கு இந்த கேப் அனாலிசிஸ் உதவி செய்யும். இதை வந்து அட்லீஸ்ட் இன்னையில இருந்தாவது இந்த எக்ஸல் ஷீட்டை கிரியேட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். All the best.
Yes Boss HRD channel.